வணக்கம் நண்பர்களே. சுக்கிரன் கேது சுக்கிரன் கேது கிரக சேர்க்கை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிர பகவானும் கேது பகவானும் ஒரு ஜாதகத்துல ஒரே ராசியில ஒரே கட்டத்துல இணைஞ்சா அந்த கிரக சேர்க்கைக்கு என்ன மாதிரி பலன்கள் கிடைக்கும், அந்த ஜாதகருக்கு அது நல்லது செய்யுமா கெடுதலை செய்யுமா அப்படின்றத பற்றி தான் நீங்க இந்த வீடியோல டீட்டெயில்டாக பார்க்க போறோம். நான் உங்கள் கும்பம் வினோத்குமார். இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். இது ஒரு ஜோதிட மற்றும் ஆன்மீக சேனல். ஜோதிட ரீதியான தகவல்களையும் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வையும் எளிய பரிகாரங்களையும் சொல்லக்கூடியது தான் நம்ம சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். அதனால் புதுசாக நம்ம சேனலை பார்க்குற நண்பர்கள் நேயர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம சொல்லக்கூடிய நல்ல தகவல்கள் ஜோதிட ரீதியாக எல்லோரையும் போயிடுச்சு. இப்போ இந்த சுக்கிரன் கேது கிரக சேர்க்கையை பற்றி டீட்டெயிலாக பார்த்தோம். அதாவது களத்திர காரகன், அசுரகுரு, பிருகு என்று அழைக்கப்படக்கூடிய சுக்கிர பகவானும் கொடியவன், கொடூரன், நயவஞ்சகன், கபடதாரி, ஞானக்காரகன் என்று அழைக்கப்படக்கூடிய கேது பகவானும் இணைந்து ஒரே ராசியில, அதாவது எந்த ராசி எந்த லக்னமா வேணாலும் இருக்கலாம், உங்க ஜாதக கட்டத்துல சுக்கிரனும் கேதுவும் இணைந்து ஒரே ராசியில ஒரே கட்டத்துல இருந்தா அந்த ஜாதகருக்கு திருமண வாழ்க்கையில கண்டிப்பா பிரச்சனை இருக்கும். அதையும் குறிப்பா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், ஆண்களுக்கு சுக்கிரன் என்பவர் வரக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய கிரகம். ஆண்களுக்கு சுக்கிரன்னா மனைவி, பெண்களுக்கு செவ்வாய் தான் கணவரை குறிக்கக்கூடிய கிரகம். அப்படிப்பட்ட சுக்கிரனும் கேதுவும் ஒரு ஆண் ஜாதகத்துல, குறிப்பா இது ஆண்களுக்கு தான் பாதிப்பு அதிகம் கொடுக்கும். ஆண் ஜாதகத்தில் இந்த சுக்கிரன் கேது இணைவு ஏற்படும் போது திருமண வாழ்க்கையில மனைவி வகையில பிரச்சனை, பிரிவு, மனஸ்தாபம் இது போன்ற விஷயங்களை இந்த கிரக சேர்க்கை ஏற்படுத்தும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா காதல் தோல்வி நிச்சயமாக உண்டு, எழுதி கொடுத்துடலாம். சுக்கிரன் கேது இருந்தா அந்த ஜாதகருக்கு கண்டிப்பா லவ் ஃபெயிலியர், காதல் தோல்வி இருக்கும். அதே மாதிரி சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தா அந்த ஆணுக்கும் அந்த மனைவிக்கும், அதாவது கணவருக்கும் மனைவிக்கும் சரியா ஒத்து போகாது. அதாவது என்னதான் கணவர் மனைவி மேல பாசமா இருந்தாலும் அந்த மனைவி அந்த கணவரை புரிஞ்சுக்க மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இவர் எனக்கு என்ன செஞ்சுட்டாரு, என்ன பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சில மனைவிகள்லாம் இவர் என்னத்தை நமக்கு செஞ்சுட்டாரு, என்ன பெருசா இது பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லக்கூடிய மனைவிகளுக்கு மனைவியோட கணவர் ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா அந்த சுக்கிரன் கேது அமைப்பு இருக்கும். அந்த சுக்கிரன் கேது இருந்தாலே மனைவியை திருப்தி, மனைவி திருப்திங்கிறது இருக்காது மனைவிக்கு. கணவருக்கு மனைவிக்கும் அந்த மனக்கசப்பு சங்கடங்கள் இருந்துகிட்டே இருக்கும். கணவர் என்னதான் செஞ்சாலும் அவரை அந்த அவரோட மனைவி புரிஞ்சிக்கவே மாட்டாங்க. எவ்வளோ பாசமாக இருந்தாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அந்த திருமண வாழ்க்கையில குறிப்பாக கணவன் மனைவி உறவுல பிரச்சனைகளையும் பிரிவையும் கொடுக்கும் இந்த கிரக சேர்க்கை.
நல்லது எது பண்ணுமா சார் இந்த சுக்கிரன் கேது சேர்க்கைன்னா, சினிமா ஃபீல்டு, மீடியா ஃபீல்டில் வாய்ப்பு கொடுக்கும். மீடியா ஃபீல்டில் வரணும் அப்படின்னா ஒன்று சுக்கிரன் ராகு, சுக்கிரன் புதன், சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் தான் அந்த கேமராவில் நம்ம வர முடியும். அந்த மீடியா துறை, கலைத்துறையில் வரணும்னா இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கணும். கலைத்துறையில் மீடியா ஃபீல்டில் இருக்கிற பலருக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்று சுக்கிரன் ராகு சேர்க்கை இருக்கணும், அல்லது சுக்கிரன் கேது சேர்க்கை இருக்கணும். இந்த கிரக சேர்க்கை இருந்தால் தான் அந்த சினிமா ஃபீல்டில் வர முடியும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் கேது கிரக சேர்க்கை இருந்தால் திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகளையும் பிரிவையும் ஏற்படுத்திடுது. சில பேருக்கு இரண்டு திருமணத்தை கொடுத்துருது, சில பேர்த்துக்கு திருமணமே தாமதமாக நடக்கும். அதுவும் குறிப்பாக இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தால் மனைவி அமையிறதுலேயே, அதாவது மேரேஜ் ஆகிறதுலேயே தடையையும் சிரமங்களையும் கொடுக்கும். ரொம்ப போராடி தான் அந்த ஜாதகர் கல்யாணம் பண்ணுவார். காதல் தோல்வி நான் சொன்ன மாதிரி இருக்கும். அதே மாதிரி திருமணத்துக்கு பிறகும் அந்த பிரச்சனைகள் உண்டு. இதுக்கு என்ன சார் தீர்வு அப்படின்னா, அந்த சுக்கிரன் கேது சேர்க்கை இருந்தாலும் அந்த சுக்கிரன் கேது சேர்க்கையை குரு பகவான் பார்த்தாலோ அல்லது குரு பகவான் சேர்ந்தாலோ பாதிப்பு குறையும், வீரியம் குறையும். அதே மாதிரி இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவங்க சுக்கிரனோட ஸ்தலமான ஸ்ரீரங்கத்துக்கு சென்று பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் பண்றது ரொம்ப நல்லது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போகணும். இந்த சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ளவங்க கன்னி பெண்களுக்கு, இளம் பெண்களுக்கு உதவி செய்யறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அந்த இளம் பெண்களுக்கு, ரொம்ப நாள் திருமணம் ஆகாத பெண்களுக்கு அந்த திருமணத்துக்கு உதவிய உதவிகளை செய்வது ரொம்ப சிறந்தது இந்த தோஷத்துக்கு. இது ஒரு களத்திர தோஷம் தான். சுக்கிரன் கேது சேர்க்கைங்கிறது இது ஒரு வகையான களத்திர தோஷம். ஆனால் ஸ்ரீரங்கத்துக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போய் பெருமாளையும் தாயாரையும் தரிசனம் பண்ணணும். கன்னி பெண்களுக்கு, வயது முதிர்ந்த பெண்களுக்கு, திருமணம் ஆகாமல் ரொம்ப நாளாக போராடுறவங்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவிகளை திருமணத்துக்கு செய்யணும். அப்படி செஞ்சால் அந்த சுக்கிரன் கேது சேர்க்கையோட பாதிப்பும் வீரியம் குறையும். நண்பர்களே, இது போன்ற தனிப்பட்ட ஜாதகம் பார்க்க விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் இன்னும் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லை கால் பண்ணுங்க. எந்த ஊர், எந்த நாடு, எந்த மாவட்டமாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் அனுப்பிச்சிங்கன்னா ஃபோன்லேயே கூப்பிட்டு அனைத்து பலன்கள் துல்லியமாக சொல்லிட்டு இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் நேயர்கள் என்னோட நம்பர் கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப் பண்ணுங்க. நான் உங்கள் கும்பம் வினோத்குமார், இது உங்கள் சாய் திருமுருகன் அஸ்ட்ரோ சேனல். நன்றி, வணக்கம்.